முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தின மாதிரிய இரண்டாவது கட்ட பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு இந்த ரெண்டாவது கட்ட பணிகளை தாமதமின்றி காலதாமதமின்றி மேற்கொள்வதற்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசோட நிதியிலிருந்து கடன் பெற்றும் பணிகள் துவக்கி பின்பு ஒன்றிய அரசோட இணைஞ்சு செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துறதுக்கு ஒப்புதல் பெறப்பட்டதற்கு முடிவு செய்யப்பட்டது மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அவர்கள் இதனை ஏற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இதுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைக்கப்பட்டுச்சு மாண்புமிகு ஒன்றிய அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான வரவுசிறு திட்டத்தில் அறிவிச்சாங்க இதை தொடர்ந்து ஒன்றிய அரசோட திட்ட முதலீட்டு முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை இருபத்தி ஒராம் ஆண்டே வழங்குச்சு இந்த பணிகளுக்கு இதுவரை பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இது வரைக்கும் ஒன்றிய அமைச்சரையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை இதனால் மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும் வழங்கப்பட வேண்டும் நான் கேட்டிருக்கிறேன் மெட்ரோ ரயில் ஒண்ணு இது ரெண்டாவது ஃபேஸ் மெட்ரோ ரயில் ஒண்ணுக்கு எப்படி ஒத்துக்கிட்டாங்களோ அப்படியே ஃபுல்லா டீல் பண்ணி பணம் கொடுத்து சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா நடத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லான்ச் ஆயிடுச்சு இல்லைங்களா நான் கையில டேட்டா வச்சுக்கிறேன் நீங்க அப்புறம் தப்பு ரைட்டு சொல்லலாம் சோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் சென்னை மெட்ரோ 54 கிலோமீட்டர் லெந்த் ரெண்டு லைன் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆரம்பிச்சு கம்ப்ளீட்லி சென்ட்ரல் கவர்மெண்டோட ப்ராஜெக்ட் சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா பத்தொன்பதுல லான்ச் ஆயிடுச்சு அதுல இன்னைக்கு தேதி வரைக்கும் நாலு லட்சம் பேர் ஒவ்வொரு நாளும் டிராவல் பண்றாங்க அதுல அறுபது சதவீதம் காஸ்ட் நாங்க எக்ஸ்டர்னலி எடுத்துட்டு வந்தோம் லோன்ஸ் மூலமா வேர்ல்ட் பேங்க் ஏடிபி அந்த மாதிரி எல்லாம் சரி இப்போ நீங்க கேட்ட கேள்வி அதுல மூணு லைன் நூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இது சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் ஃபேஸ் டூ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டேட் கவர்மெண்டோட ப்ரொபோசல் தட் இட் வில் பி அ ஸ்டேட் செக்டர் ஸ்கீம் ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ரொபோசல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டேட் செக்டர் ஸ்கீமா நடத்துறோம் சென்டர்ல இருந்து எக்விட்டி பார்ட்டிசிபேஷன் ஏதும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு வந்த ஸ்கீம் அதோட அர்த்தம் என்னென்னாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈக்குவிட்டிக்கு ஒரு பைசாவும் கொடுக்காது பத்து பர்சன்ட் ப்ராஜெக்ட் காஸ்ட் மட்டும் நாங்கள் கொடுப்போம் இன்னொரு இட்ஸ் அ பார்ட்டிசிபேஷன் ஃபார் ரோ பார்ட் ஓடி குவால் சம் எசென்ஷியல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஐல் எக்ஸ்ப்ளைன் தட் ப்ராஜெக்ட் காஸ்ட் இட் உட் பி பார்த்த க்ரா ப்ராஜெக்ட் காஸ்ட் ஸோ ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்ட்டுன்றதுனால மொத்தம் லோனு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஃபிஸ்கல் டெஃபசிட்டில் கவுண்ட் ஆகணும்

மொத்தம் இருபத்தி ஓர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடிக்கு நாங்க வரவேச்சிட்டோம் சென்னை மெட்ரோ பணம் மூலமா இருக்கோம் ஓர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி ஏற்பாடு ஆயிடுச்சு பதினெட்டு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இப்படி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் மூலமா வரவேச்சு கொடுக்கறோம் லோன் இந்த இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடியில யூட்டிலைசேஷன் அதாவது இப்ப வரைக்கும் எவ்வளவு உபயோகிச்சிருக்காங்கன்றதுக்கு கணக்கு சொல்றேன் ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி அதாவது இருபத்தி ஏழு சதவீதம் தான் இப்ப வரைக்கும் யூட்டிலைஸ் பண்ருக்காங்க பணம் இருக்குது வந்துருச்சு நீங்க அதை வச்சு நடத்தலாம் ஆனா இவ்வளவுதான் யூட்டிலைஸே பண்ருக்காங்க சைன் ஆயிடுச்சு

இருபத்தேழு சதவீதம் தான் நீங்க யூட்டிலைஸ் பண்ணிருக்கீங்க இது ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்ட்ன்றதுனால வர கடன் உங்க எஃப்ஆர்பிஎம் லிமிட்டுக்குள்ள இருக்கணும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேர்டன் அதே இந்த சென்ட்ரல் செக்டர் சீமா இருந்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த பேர்டன் எடுத்துக்கும் நாங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் நாங்க இந்த இந்த டியூ கோர்ஸ் வென் எவர் யூ திங்க் இட்ஸ் பிட் வீல் டேக் இட் அப் நாங்க எடுத்துக்கிறோம் சென்ட்ரல் செக்டர் ஆனா வரவழைச்ச பணத்தை இட்ட வரைக்கும் யூஸே பண்ணாம ஓ சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நீங்க சென்னை மெட்ரோவுக்கு பணம் கொடுக்கல பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னா அந்த முயற்சி பண்ணி லோன் வர வச்சு கொடுக்கறதுலாம் யாரு பின்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொன்னது யாரு ஸ்டேட் செக்டர் ஸ்கீம்ல இருக்கட்டும்னு லேட்டர் ஆன் சப்சிக்வென்ட்லி அஸ் டைம் கம்ஸ் நாங்க வேணும்னா எடுத்துக்கிறோம்னு சொன்னது நாங்க சொல்றோம் டெஃபினட்டா சொல்றோம் இப்படியாக இதுல இத்தனை விதமான நுணுக்கங்கள் இருக்கும்போது போது குத்து மதிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு சென்னை மெட்ரோக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா எப்படிங்க இத்தனை நெகோசியேட் பண்ணி மாறவழிச்ச பணத்தை நீங்க ஐயாயிரம் கோடி கூட யூஸ் ஃபுல்லா யூஸ் பண்ணாம ஆறாயிரம் கோடி கூட ஃபுல்லா யூஸ் பண்ணாம ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி யூஸ் பண்ணிட்டு மீதி டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்ல இருக்கிற பணத்தை நீங்க யூஸ் பண்ணலாமே இல்ல ஏன்னா எங்க மேல கடன் ஜாஸ்தியாக எங்களுக்கு வாணா நீங்க அந்த கடன் சுமந்துக்காங்க நீங்க சொல்லுங்க சரி முதல்ல சொல்லிருக்கலாமே

ஆக்ஷன் எடுக்கல அப்படின்ற அளவுக்கு பேசாதீங்க இத்தனை நெகோசியேஷன் ஆயிருக்கு இவ்வளவு ரெண்டு இருபத்தி ஒரு கோடி நாங்க மல்டி லேட்டர் லோன்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் சென்னை மெட்ரோ வேற யாருக்கும் இல்ல இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்தில் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்டி போர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்